லைட்டா ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. அண்ணே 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 அண்ணே, நீ வரல போயிட்டு. ஸ்லோனே ஸ்லோனே ஸ்லோனே. அண்ணே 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 அண்ணே, இங்கே வருங்க ஐயா.
இளைஞர்கள் இழுத்து போட்டு கம்பவர் இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 15.
மாடு அங்கே வருதுங்க.
சார் வாங்க சார், சார் வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு மாயா வெள்ளாளகுளம் வெள்ளாளகுளம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாலகிருஷ்ணன் தி கோணா தீத்தாம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராஜ் புதிய முத்தார். நான்காவது வந்து கொண்டிருப்பது பலவாச பேச்சியம்மாள் கயத்தார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நிர்வாக அருணாச்சலத்தில் ஸ்ரீ மூலக்கரை. ஆறாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் ஐயனார்துறை முருகன் பேரூரி. ஏழாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பட்ட வேல்முருகன் கீழநத்தம் கீழநத்தம்.
சென்டரில் போட்டுங்க.
எட்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தியாத்தேவர் நிர்வாக ஆனந்த தேவர் வள்ளியார் ராமசாமி மலவராயனத்தா. ஒன்பதாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் நாகம்பட்டி அருணா துரைப்பாண்டி அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி SVSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கட்டம்பவர். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள் 15 வண்டிகள் 15 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசா வல்லநாடு மாயா மாயா வெள்ளாளகுளம் மாயா வெள்ளாளகுளம் வெள்ளாளகுளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் தீத்தாம்பட்டி பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு நல்ல முத்துசாமி ராஜ் புதிய முத்தூரா பலவாச பேச்சியம்மாள் கயத்தாரா முத்தியாத்தவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூரா ராமசாமி வளவராய் நத்தமா கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரையா. கடுமையான போராட்டம் முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசா வல்லநாடு மாயா வெள்ளாளகுலம் மாயா வெள்ளாளகுலா.
ரெண்டு மாடை விட்டுறலாம், ரெண்டு மாடை விட்டுறலாம். ஆ நிப்பாட்டுற மாதிரி பாருங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டு சுரை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி.
நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துக்கிறேன். நிப்பாட்ட போகிறேன், கிட்ட வந்துங்க. நிப்பாட்ட போகிறேன், கிட்ட வந்துங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி பாலகிருஷ்ணன் தீத்தாம்பட்டி பாலகிருஷ்ணன். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு நல்ல முத்துசாமி ராஜ் புதிய முத்தூரா
Slow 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 slow. Okay, நிப்பாடுங்க.
வெள்ளாளகுலம் மாயா வெள்ளாளகுலம்.
ஓடிங்க. நான் உங்களை அங்கே தேடிக்கிட்டு தாங்க நிற்க சொன்னேன். ஆனால் அங்கே தேடிக்கிட்டு இருந்தேன்.
பார்த்தோம், ஆளு யாரையும் காணோம்.
இல்லையே, ஆனா தான் நின்ட்டேன்.
சின்ன போய் ஒவ்வொரு மாடா இருக்கு.
ஆ எடுக்கலை. அவசரம்ன்றதுனால டக்குனு. ஆ ஒரு 5 நிமிஷம்னாலும் டயர் இருக்கிறது இல்லையா? எங்கே உங்களால் காணோம்? அப்பயும் சொல்கிறேன், எடுத்துட்டு ஒரே தான் போட்டுக்கலாம்டான்றேன். ஆமாம், 2 மாடை விட்டுருவோமா? இன்னும் 2 மாடை விட்டுருவோமா? ஆமாம். ஆ கேப் இருக்குது, 2 மாடு.
ரெண்டு மாடு அதில் லைட்டாக
ஏற்றிங்க. ஆ அப்படியே இறக்கிங்க. ரைட்டில் வச்சுங்க. அடுத்த 2 மாடை விட்டுருங்க. சும்மா ரைட்டில் ஏற்றிங்க. உங்களுக்கு ரைட்டு தானே ஏற்றிங்க. ஆ விட்டுருங்க. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. இதுதான் ஓட்டு. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆ ஆமாம், பின்னாடி போய்ட்டு போயிடுவோம்.
அது
ஏதாவது ஒரு கேட்டு கிடக்குன்னா ஓரமாக போடுங்க. ஆமாம்
கவனிக்கார ஊரில் தான் நிப்பாட்டி.
சரி ஓகே,
யார்
ஓட்டிங்க லைட்டாக.
நம்ம
முன்னாடி போயிருங்க, போயிட்டு நின்றுக்கிறோம். அப்படியே கொடி வந்துச்சுனால அப்படியே திருப்பி வந்துக்கலாம்ல. உண்மைதான் சொல்லியிருக்கிய.
கடம்பூர் இளைய ஜமீன்தார் கடம்பூர் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. நான் போது வந்து கொண்டிருப்பது
ஆ ஆ ஒரு டீ போயிடுச்சு முன்னாடி.
நான் வந்து கொண்டிருப்பது பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி. பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு துரைச்செல்வி அரசு ரெடியா? முத்தாத்தேவர் நினைவாக ஆனந்தத்தேவர் வள்ளியூர் ராமசாமி மலவரா இலக்கமா?
ஒரு வயசு போயிட்டுமா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இளையரங்காலுடைய கம்மவர் சங்கம் மற்றும் கம்மவர் சங்கம் மற்றும் கம்மவர் இளைஞரின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டோட்டி பந்தயத்திலே முதல் பரிசை தட்டி செல்லும் உரிமையாளருக்கு LED TV, LED TV, LED TV முதல்
கொஞ்சம் தூரம் போகணும், போகணும் போகணும்.
ஆ ஆமாம்,
பரிசை தட்டி செல்வதற்கு சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு மாயா வெள்ளாள குணமா SPSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கட்டம் போடுறா.
அங்கேயே முடிஞ்சிருமா? சரி ஓகே, அதான் நின்றுட்டு பின்னாடி இருந்து வருவோம், கடைசி மாடலேருந்து வருவோம் வரும்போது. ஆமாம்
கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரையா பாலகிருஷ்ணன் கோடா தீத்தா மட்டியா
ஆமாம், எடுத்துகிட்டே போயிடும்.
வரும்போது பின்னாடி இருந்து
அவ்வளோதான் அவ்வளோதான். எலிக்கு போயில முத மாடை காட்டிக்கிறோம்.
முத்தியாத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் கண்கொடுத்த முத்துணை நேர்முருகன் கீழ நத்தமா.
முத மாடை தனியாக காட்டிக்கிறோம்.
கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு. சிவபார்வதி வேகத்தோட பிடிச்சுக்கோங்க, வேகத்தோட. சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு. சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு. வல்லநாடு மாயா. எல்லாரும் வீடியோ எடிட்டிங் பண்ணிருக்கா திரும்ப போவார்களா? அண்ணா வீடியோ வண்டி ஓடாத, வீடியோ வண்டி வராங்க. மாட்டுக்கு இடையில எட்டு பைக் வராதா? பைக் வா, பைக் வா, போட்டு போட்டு பைக் போட்டு இதெல்லாம் வந்து கொண்டிரு. ரெண்டாவது மாட்டுக்கு முன்னாடி வர டூ வீலர் வீடியோ வண்டி கட்டம் போடுறோம். கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல ஸ்ரீ மூல குறையா.
ஸ்லோனே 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 அண்ணே, ஸ்லோ ஸ்லோ. டிராக்டர் தாண்டி நில்லுங்க. ஏன்னா மாடு ரெண்டாவது மாடு வர்றதுக்குள்ளே மாற்றிடலாம்.
சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு. போட்டு முன்னாடி ஓட்டு, கொஞ்சம் முன்னாடி ஓட்டம் ஆ பண்ணிடுறாங்க. சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு மாயா வெள்ளாள கூட அப்படியே நிப்பாடிக்கோ, நிப்பாடிக்கோ, அப்படியே நிப்பாடிக்கோ.
ஸ்லோனே ஸ்லோனே ஸ்லோனே.
சரி வருவா.
ம் ஓடிக்கணும் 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 ஓடிக்கணும். அண்ணே போடுங்க. ஆ ஆமாம் போடுங்க, முன்னாடி போடுங்க போடுங்க. நிப்பாட்டணுமா நீங்களே? அண்ணே நிப்பாட்டணுமா? பிடிச்சு நிப்பாட்டணுமா ப்ரோ? இல்லை, அவர் ஓட்டுற மாதிரில தெரியுது, ஓட்டுறாப்புல. சொல்லுங்கண்ணே. ஹலோ, வணக்கம். வணக்கம்ண்ணே, சொல்லுங்கண்ணே. சரிண்ணே சரிண்ணே, இந்த வீடியோ எடுத்துக்கிறேன் முடிச்சுட்டு. ஆமாண்ணே, ஆமாம், சரி கூப்பிட்றேன். போட்டுங்க.
சும்மா சரி
ஆ என்ன கிடக்கா?
மேலே ஏற ஜஸ்ட்டு மிஸ், நான் மறந்துருப்பேன். பொறுமைசாமி ஊற்றும் போது முன்னாடி தனியாக போயிருந்தேன் மாடு. நானா இல்லை எத்தனை மாடு போகுதுன்னு தெரியலையே.
மாடே தெரியலையே.
அண்ணா முன்னாடி எத்தனை மாடு போகுது?
ரெண்டு போதா? அது அந்த ஊர் ரெண்டு.
சரி ஓகே, இதை வெயிட் பண்ணுங்க, இதை கவர் பண்ணிட்டு போவோம், வெயிட் பண்ணுங்க. இல்லை கண்ணு கட்டின தூரம் காணமே தான் கேட்டோம்.
அது வந்து பிரிச்சாங்க. மூணாவது
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. அந்த ஊர் வந்தோடனே போய்க்கிறோம். அது வரைக்கும் இதை எடுத்து மைக் சவுண்டு இப்போ தான் கேட்குது. Slow slow அண்ணே, ஸ்லோண்ணே, ஸ்லோ.
போடுங்க, மொதல் மாடு போடுங்க, முன்னாடி போடுங்க. ஆ
வெள்ளாளங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா, துணைச்சாரதி சரவணா, துணைச்சாரதி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் SVSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர், இளைய ஜமீன்தார் கடம்பூர்.
மொதல் மாடு போடுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சண்முகபுரம் மாயாண்டி, சண்முகபுரம் மாயாண்டி. துணைச்சாரதி
அண்ணே லைட்டா.
நாங்களாம் அப்பவே முன்னாடி மாடு வருது, முதல்ல வந்து பெருசாக போயிடுச்சியா?
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக. எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு? ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. சில எலியில இருந்து திருப்பி போய்க்கிறோம். தனியாக மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக தனியாக. ஸ்லோ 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 ஸ்லோனே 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 ஸ்லோனே.
ரைட்டில் வச்சுட்டோம்.
ஆஹா இல்லை இல்லை, போங்க போங்க. அங்கே போய் நல்ல ரோட்டில் வச்சே விட்டுருங்க. எலிக்கு போயிருங்க, பிரச்சனையே இல்லை.
போன போகிறோம் கேட்போம், நல்லா கேட்போம்.
சரியாக கேட்பேன். ஆ பரவாயில்ல, விட்டுருங்க. மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக எலியில் வந்து அவுத்தாச்சு. திரும்ப
சங்கரபேரி மாரிராஜா, துணைச்சாரதி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SVSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். ஓட்டி வருகின்ற சாரதி சண்முகபுரம் மாயாண்டி, துணைச்சாரதி முருகா.
ரெண்டாவது,
நான்காவது வந்து கொண்டிருப்பது நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவதாக தலைவாச பேச்சியம்மாள் கைது. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
மூணாவது,
தெரியுமா?
அவ்வளோதான். நாலாவதோட கிளம்ப வேண்டியதே.
இந்த ஒரு
ஓடிங்க. முதல் மாடு தனியாக, ரெண்டாவது மாடு தனியாக, மூணாவது மாடு தனியாக, நாலாவது பிரைஸு கடுமையான மாடு.
தனியாகிடுச்சு. நாலாவது மாடும் தனியாக.
நான்காவது வந்து கொண்டிருப்பது பலவேச பேச்சியம்மாள், பலவேச பேச்சியம்மாள் கயத்தார், பலவேச பேச்சியம்மாள் கயத்தார்.
கொஞ்சம் உள்ள விட்டுருவோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி சங்கம்பட்டி சுடலமணி துரைசாமி கயத்தார், பலவேச பேச்சியம்மாள் கயத்தார். ஓட்டி வந்த சாரதி சங்கம்பட்டி சுடலைமணி துரைசாமி பாண்டி.